2024 டிசம்பர் மாத ராசி பலன் 12 ராசிகளுக்கான சுருக்கமான பலன்கள். மேஷ ராசி பிறந்தவர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் ஆற்றல் பெருகும். எந்த ஒரு செயலிலும் ஊக்கத்துடன் செயல்படுவீர்கள். சவாலான சூழல் இருந்தாலும் அதை சமாளித்து உங்களின் இலக்குகளை சிறப்பாக அடைவீர்கள். இந்த மாதத்தில் அனுபவம் இல்லாதவர்கள் நெருப்பு, ரசாயனம், மின்சாரம் போன்ற ஆபத்தான வேலைகளில் ஈடுபட வேண்டாம். உங்கள் வேலையில் கடின உழைப்பு தேவைப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷப ராசியை சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். இந்த மாதத்தில் உங்கள் உடல் நலனிலும் உணவு விஷயத்திலும் கவனம் செலுத்தவும். மன நலனை பராமரிப்பதற்கு தியானம், யோகா போன்றவற்றை செய்யவும். உங்கள் பணத்தை சரியான வழியில் செலவிடுவதும் வீண் செலவுகளை கட்டுப்படுத்துவதும் அவசியம். மிதுன ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் மன சோர்வு அதிகரிக்கும். குடும்பத்தில் அல்லது பணியிடத்தில் சில விஷயங்களும் உங்களுக்கு மன அழுத்தத்தை தரக்கூடியதாக அமையும். ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். இருப்பினும் இந்த மாதத்தில் சரியான அளவில் தூக்கமும் உணவு எடுத்துக்கொள்வதும் நல்லது. ஒழுக்கம் மற்றும் பாதுகாப்பை கடைபிடிக்க வேண்டிய மாதம். குடும்ப உறவு மேம்படும். கடக ராசி சேர்ந்தவர்களுக்கு டிசம்பர் மாதம் உடலளவில் புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உங்களின் செயலில் புதிய ஆற்றலும் ஊக்கத்துடன் செயல்படுவீர்கள். நிதிநிலை மேம்படும். உணவு விஷயத்தில் அக்கறை காட்டவும். அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். சிம்ம ராசி பிறந்தவர்களுக்கு உடல் அளவில் ஆற்றல் குறைவாக உணர்வீர்கள். பணியிடத்தில் கடினமான சூழல் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு சளி அல்லது காய்ச்சல் தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். சரியான ஓய்வு மட்டும் எடுப்பது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையுடன் செயல்படவும். கன்னி ராசி சென்றவர்களுக்கு டிசம்பர் மாதம் சிறப்பான காலமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். எந்த ஒரு செயலிலும் சிறப்பான ஆற்றலுடன் செயல்படுவீர்கள். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். பிறருடன் அணுகுமுறை நன்றாக இருக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். மன ஆரோக்கியத்தில் கவனமும் உங்கள் மனதை கட்டுப்படுத்த வேண்டிய மாதம். துலாம் ராசி சேர்ந்தவர்களுக்கு கலவையான பலன் கிடைக்கும். உடல் நலனில் அக்கறை தேவை. உங்கள் நிதி நிலையில் சிரமத்தை சந்திக்க வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது.
சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்திலும் நண்பர்களுடனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான கவலை ஏற்படும். பணியிடத்தில் சிலருக்கு இடம் மாற்றம் ஏற்படும். விருச்சிக ராசியினருக்கு இந்த மாதம் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். உங்களின் உடல் நலம் தொடர்பான விஷயங்களில் அக்கறை தேவை. உழைக்கும் வர்க்கத்தினருக்கு முன்னேற்றம் கிடைக்கும். பணியிடத்தில் பாராட்டு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் புதிய யோசனையுடன் செயல்பட இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். புதிய வேலை தொடங்குதல், புதிய வேலைக்கான முயற்சியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான முதலீடு தொடர்பான விஷயத்தில் லாபமான சூழல் இருக்கும். குடும்பத்துடன் பயணம் செல்ல நினைப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு நீங்கும். தனுசு ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான சூழலும் இருக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சமூகப் பணி, அரசியலில் உள்ளவர்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் பேச்சில் இனிமையை கடைபிடித்தால் பல வருடத்தில் நன்மை அடைய முடியும். குடும்பத்தில் உள்ள பழைய சச்சரவுகள் நீங்க இணக்கமான சூழல் ஏற்படும். மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனம் தேவை. குடும்பத்தில் வாக்குவாதம், தகராறு ஏற்படும். உங்கள் பேச்சில் கட்டுப்பாடு அவசியம். கெட்ட சமூகத்தில் இருந்து விலகி இருக்கவும். சமூகத்தில் நற்பெயர் அதிகரிக்கும். உங்கள் வேலைகளில் சரியான திட்டமிடல் அவசியமில்லை எனில் இலக்கை அடைவதில் சிரமம் ஏற்படும். பணியிடத்தில் பிறரின் வேலையில் தலையிட வேண்டாம். எந்தவித சச்சரவுகளிலும் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கும்ப ராசி சேர்ந்தவர்கள் டிசம்பர் மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். குறிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். குடும்பத்தில் சொத்து தொடர்பான மனக்கசப்புகள் இருக்கும். பணியிடத்தில் எதிரிகள் விஷயத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டி அதிகரிக்கும். இந்த மாதத்தில் உங்களின் செயலில் வெற்றி பெற கடின உழைப்பு தேவைப்படும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். முதலீடு விஷயத்தில் கவனம் தேவை. மீன ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் சமூக மற்றும் அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். உழைக்கும் வர்க்கத்தினருக்கு லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படும். பிறரை அனுசரித்துச் செல்ல வேண்டியது அவசியம். இந்த மாதம் கடன் தொடர்பான மன உளைச்சல் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் மனைவி, பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு அதிகரிக்கும். இந்த மாதத்தில் சண்டை சச்சரவுகளில் இருந்து விலகி இருப்பது நல்லது. எந்தவொரு முக்கிய முடிவு எடுக்கும் விஷயத்திலும் கவனமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது.